வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த காணொளி வருது. இந்த காலகட்டத்தில் வீட்டில் ஒரு இழப்பு, அதே சமயத்தில் இரு மனங்களின் இணைப்பு அப்படின்னு இழப்பும் பெறுவதுமாய் ஒரு கலந்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சது. வாழ்க்கையின் யதார்த்தம் இதுதான் அப்படின்னு உணர்த்துற அந்த இயற்கைக்கு நன்றி தெரிவிச்சுட்டு இந்த காணொலிக்குள்ளே போவோம். இந்த பருவத்தில் என்னோட தோட்டத்திலும் இழப்பும் இருந்தது, பெறுவதும் இருந்தது. அதை தான் இங்கே காண இருக்கிறோம்.
வணக்கம். சுட சுட இந்த காணொலி உங்களுக்கு வருது. ஏன் சுட சுட? இப்போ இருக்கக்கூடிய சீதோஷணம் வெயில் காலம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நூத்தி ஆறு இருக்கு, நூத்தி பத்து, நூத்தி பதினஞ்சு, நூத்தி இருபது வரையும் போகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த ஒரு சூழல்ல செடிகள் என்ன நிலைமை அப்படிங்கிறத இன்னைக்கு காமிக்கிறேன். அது பாத்தீங்கன்னா இங்க நல்லாவே தெரியும். இங்க இருக்கிற தக்காளி செடி ஒரு காலகட்டத்துல ரொம்ப பசுமையா நிறைய பூ வைக்கிறது, பிஞ்சுலாம் வைக்கிறது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். கடைசியில இப்படி காஞ்சி இலையை தான் வச்சிருக்குது. என்ன பண்றதுதான் நிலைமை. மேலும் சில உதாரணம் இப்போ இங்க பாக்குறீங்க. காஞ்சி போயிடுச்சு. இந்த நல்லா பெருசா இருந்த பிளாக் ரோஸ்ம்பாங்க, அதுவும் சுருங்கி போச்சு. ஆமணக்கு செடி இதெல்லாம் நல்லா பெருசா பாத்தீங்க, நிறைய இலைகள் விட்டுருந்து நிறைய காய்கள்லாம் பாத்தீங்க. இப்போ இந்த வெயில்ல இதனோட நிலைமை தான் இங்க பாக்குறீங்க. இந்த ஆப்டினியா வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நல்லா பச்சை பசேல்னு ஏகப்பட்ட இடத்துல பரவி கிடந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா கருகி போச்சு. இந்த வெயிலுக்கு தாங்கலை. இந்த இங்க அப்படியே தக்காளி நிறைய நாற்றுகள் பார்த்த முன்னாடி இது இந்த வெயில் தாங்காம இது இப்படிதாயிடுச்சு. ஊருக்கு வேற போயிருந்தோம் நடுவுல, அது ஒரு காரணம். இது இருந்தா கொஞ்சம் நிறைய நிழல் பந்தெல்லாம் ஒழுங்கா அமைச்சு இந்த காத்துல எல்லாமே வீணா போயிடுது. அப்படியே பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாம் அந்த காத்துல எல்லாம் சாஞ்சி போயிடுச்சு. அதெல்லாம் சரி பண்ணி பா பாதுகாத்துருக்கலாம். அது இப்போ இல்லாமல் போயிடுச்சு. இதெல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி ஒவ்வொன்றும் பழுத்து பழுத்து அப்படியே காய்ச்சி வீணா போயிட்டு இருக்கு. ஆள் இல்லாதனால எடுக்காம விட்டோம். இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாம் கருகி போச்சு. அதுதான் ஒன்று வெயில், இன்னொன்று பராமரிப்பு. இது ரெண்டு சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. இந்த நர்சர்ஷியம் சொல்லிட்டு என்னது வல்லாரை போல இருக்கும். போன காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது வெயில் தாங்காம ஃபுல்லா காலி ஆயிடுச்சு. அதே மாதிரி இதெல்லாம் எல்லாம் பச்சை பசேல்னு ஒரு பூக்கு பூமயமா பூக்கள் எல்லாம் பூத்து ஒரே அழகா இருந்த அந்த செடியோட நிலைமை இன்னைக்கு இப்படிதான் இருக்குது. வெயிலோட உக்கிரம் தாங்காம எல்லாம் இப்படிதான் வாடுதுங்க. ஆனா இது வெயிலுக்குரிய ஒரு செடியும் கிடையாது. ஆஹ் இது அந்தந்த கா பருவத்துக்கே வரக்கூடிய ஒரு செடிகள் தான். அதனால இது போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வருத்தப்படணும்னு அவசியம் கிடையாது. சோதிக்கும்படியா அப்படிம்பாங்க இல்லைங்களா, அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி வெயில் ஒண்ணு, அதனோட உக்கிரம் அதிகமா இருக்கிறதுனால செடிகள் வாடுது. ரெண்டாவது, இப்போ ஊர்ல இல்லாத ஒரு பெரும் தலைவலியா போயிடுச்சு. என்னன்னா வர வேண்டிய தண்ணி எல்லாம் வந்து அங்கங்க விலகி போயிட்டு சில இடத்துல உடஞ்சும் போயிட்டு தண்ணி வந்து வீணா போய் அதுக்கு செலவு பண்றது ஒரு பக்கம், இன்னொன்னு செடிகள் வந்து தண்ணி கிடைக்காம செத்து போறது, இந்த மாதிரி ஒரு பெரும் பிரச்சனைலாம் இருக்கு. அதுக்கு ஒரு சாட்சியா தான் இந்த செம்பருத்தி. ஒரு கட்டத்துல போன காணொலி நினைக்கிறேன், அதுல பார்த்திருப்பீங்க, ரொம்ப அழகா பச்சை பசேல்னு பிரமாதமா இருந்த செடி. அதனோட நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குது. ஒண்ணு தண்ணி இல்லாம போயிட்டது, ரெண்டாவது வெயில்.
பெறுவதுன்னு சொல்லிவிட்டு இப்படி காஞ்சி போனதோடு நிறுத்தினா எப்படி ஐயா அப்படின்னு வியக்க வேண்டாம். அடுத்த காணொலியில் எல்லாமே பசுமையாக தான் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து அடுத்த காணொலியில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.